அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க நூர் அலி லால்பேட்டையிலிருந்து. இந்த கொரோனா காரணமாக உணவு கிடைக்காமல் கஷ்டப்படும் மக்கள் நோன்பு வைக்காமல் இருக்கலாமா? இது நல்ல கேள்வி. இப்ப அது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. நிறைய பேர் அந்த கேள்வியை கேட்கறாங்க. இப்போ கொரோனாவுல என்னன்னு கேட்டா நம்ம சாதாரணமா நடுத்தர மக்களுக்கு இது விளங்க மாட்டேங்குது. இவங்க இந்த கேள்வியிலிருந்து என்ன விளங்குதுன்னு கேட்டா, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறாங்க. ஏதோ போய் இந்த தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்ல இருந்து கொடுக்குறாங்கல்ல, ஒரு பகல் சாப்பாடு ஒரு பண்டத்தை கொடுப்பாங்க. அதை பகலுக்கு தான் சாப்பிட முடியும், ராத்திரிக்கு சாப்பாடு இருக்காது. ராத்திரிக்கு சாப்பாடு இல்லைன்னா என்ன செய்வாங்க, படுத்துருவாங்க. ராத்திரிக்கு அடுத்த நாள் பகலுக்கு தான் சாப்பாடு கிடைக்கும். நீங்க வந்து நீங்க சகர நீங்க நோம்பு நியத்து வச்சுட்டீங்கன்னு சொன்னா அடுத்த நாள் பகல் வர்ற சாப்பாடை சாப்பிட முடியாது. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாம போயிடும். இப்படிப்பட்டவங்க இருக்கிறாங்க. இப்ப இந்த ஊரடங்கு இப்ப நீடிச்சுட்டாங்க. இப்ப மேற்கொண்டு 15 நாள் நீடிச்ச பிறகு என்ன நிலைமை ஏற்படும் என்று கேட்டால், சாப்பாடே இல்லை. சாப்பாடுன்னா பகலுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. 3 வேளைக்கெல்லாம் பெரும்பாலும் நம்ம பார்த்த வரைக்கும் கொடுக்கறதா தெரியல. பகல் நேரத்துக்கு மட்டும் என்ன செய்யறாங்க, சாப்பாடுகளை வந்து தொண்டு நிறுவனங்கள் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதை பகல்ல சாப்பிட்றீங்க, ராத்திரிக்கு சாப்பாடு இல்லை. அதில் கொஞ்சம் நேரம் மிச்சம் இருந்துச்சுன்னு சொன்னா அரை வயிற்றுக்கு ஆ வயிற்றுக்கு சாப்பிட்டுக்குருவீங்க. அப்படி சாப்பிட்ட பிறகு அதை கொண்டு நீங்க நோன்பு வச்சீங்கன்னு சொன்னா சாப்பிடாமையே நோன்பு வச்ச மாதிரி தான் ஆகுது. பகலுக்கு தாங்காது. அடுத்து மகரிப்புக்கு தான் அப்புறமேலு. அப்ப மத்தியானம் சாப்பாட்டை வாங்கி வச்சு நோன்பு திறக்கும்போது சாப்பிடணும். இப்படின்னு வரும்பொழுது நீங்க உங்களை எடை போடணும். என்னது இது நமக்கு ஏழுமா, ஏழாட்டி விட்டுருங்க, அவ்வளவுதான். சக்தி தானே கணக்கு, சக்தி தானே கணக்கு. ஆனா விட்டுட்ட திருப்பி வைக்கணும். விடுவது வந்து 2 வகை இருக்குது. கலா ஒரு பிரயாணத்துக்கு ஒருத்தன் போறான், நோன்பு வைக்காம இருக்கலாம். ஆனா பிறகு வச்சிடணும்ல. ஒரு 5 நாளைக்கு நான் வெளியூருக்கு போறேன், ரமலான்லேயே போறேன், நோன்பு வைக்க தேவையில்லை. ஆனா என்ன சட்டம், ஊருக்கு வந்தோன்னு பிறகு வச்சிடணும் அந்த 5 நோன்பை. அது அப்படிதான். மணி ஒரு நோயாளியா இருக்கான், தற்காலிக நோய், நிரந்தர நோய் இல்லை, வந்து குணமாகக்கூடிய நோய் ஒருத்தன் இருக்கிறான். குமன்கான மின்கும் மறியலன், உங்களில் யாராவது நோயாளியாக இருந்தால் அவ்வாளா சஃபரின் பயணத்தில் இருந்தால் ஃபைத்தத்து மின் ஐயாமின் உகர், வேற நாள்ல நீங்க நோன்பு வச்சுட்டு போங்க நல்லா சொல்றான். குர்ஆன்ல தெளிவா அனுமதிக்கிறான். அதை விட இது மோசம், இது நோயாளியை விட மிஞ்சின ஒரு விஷயம். சில சக்தி இருக்கும், சில வாழ்க்கைக்கு சக்தி இருந்தா நீங்க செய்யுங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஒரு பேரிச்சம்பழத்தின்ட்டு சாதாரண வச்சிருக்கிறாங்க. அது வந்து அந்த அவங்களுடைய உடல்வாக அவங்களுடைய இப்போ அதான் தனி விஷயம். அது நம்ம நாட்டில் உள்ள ரசாயன உணவுகள் சாப்பிட்ட ஆளுக்கு அந்த மாதிரி சக்தினா இருக்காது. நீங்க தான் தீர்மானிக்கணும். என்ன தீர்மானிக்கணும், இது வந்து முடியாதுன்னு உங்களுக்கு தெரியுதா, நமக்கு தாங்காது, சுருண்டுருவோம், நமக்கு அவ்வளவு இவ்வளவு மத்தியானம் சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் மகரிப்புக்கு சாப்பிட்றதுங்கிறது நமக்கு சாப்பிட சரியா வராது, ராத்திரிக்கும் சாப்பிடாம சகருக்கும் சாப்பிடாம நோன்பு எப்படி நம்ம வைக்கிறதுன்னு நீங்க நினைத்தீர்களே ஆனால் நோன்பு வைக்காதீங்க.
எந்த ஒரு ஆத்மாவையும் சக்திக்கு மீறி அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா. எந்த ஆத்மாவையும் சக்திக்கு மீறி அல்லாஹ் வந்து சிரமப்படுத்துவது இல்லை அப்படின்னு இருக்கிறதுனால நீங்கள் நோன்பை விட்டு விடலாம். ஆனால் கடமை என்னன்னு கேட்டா, நார்மல் நிலை வந்த பிறகு, சாதாரண நிலை வந்த பிறகு நீங்க வந்து என்ன செய்யணும், அந்த நோன்பை கொஞ்சம் கொஞ்சமாகவோ மொத்தமாக வைக்க முடியலன்னு சொன்னா வாரத்தில் ரெண்டு ரெண்டா கழிக்கலாம், அல்ல மூணு மூணா கழிக்கலாம், வாரத்தில் ஒன்று ஒன்று கழிக்கலாம். அந்த கடன் கழிக்கிற மாதிரி வைத்துக்கொண்டு அந்த நோன்பை என்ன செய்யணும், பிற்காலத்துல நார்மல் நிலை வந்த பிறகு நீ வச்சுக்கிறேன்னு கஷ்டப்பட்டு வைக்கணும் அப்படின்னு உடலுக்கு கேடு செய்யற வகையில இழுத்து போட்டுனா வைக்கணும்னு மார்க்கத்துல சட்டம் கிடையாது. சாதாரண பிரயாணத்துக்கு அல்ல செலவு, பிரயாணம் பெரிய விஷயமா? பிரயாணத்தில் நோன்பு வைக்க முடியாதா? ஏசி ட்ரெயின்ல புக் பண்ணிட்டு சகர் பண்ணிட்டு படுத்து மதுரை போய் இறங்கலாமே நோன்பு வச்சுக்கிட்டு. எல்லாம் செலவு கொடுக்குறான் பிரயாணத்துக்கு. என்ன செய்யறான், ஒரு கஷ்டம் இல்லை பிரயாணத்துக்கு இந்த காலத்துல. அதுவும் பேசாம பிரயாணம் பண்ணிட்டு எந்த ஒரு டயர்டும் இல்லாம வீட்டுல போய் சேர்ந்து போடலாம். ஆனாலும் சலுகை உண்டா இல்லையா? அந்த மாதிரி இது கஷ்டம்ல இருக்கு. அதனால தாராளமா நீங்க என்ன செய்யலாம், நோன்பை விட்டு விட்டு வேற ஒரு, ஆனா வேற ஒரு நாள்ல வைக்கணும். நோன்பே இல்லாம போகாது, நோன்பு ஒரு நாளைக்கு வச்சிடணும். அது ஒரு விஷயம்.